வணக்கம். நடிகர் Rajinikanth அவர்கள் பேசி முடித்துவிட்டு வந்தவுடன் சட்டென முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் கவனம் ஈர்த்த சுவாரஸ்யமான நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். அமைச்சர் எ வ வேலு அவர்கள் எழுதிய kalainger ennum thaai என்ற நூல் வெளியீட்டு விழா சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நேற்று மாலை நடைபெற்றது. இந்த நூலின் முதல் பிரதியை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட நடிகர் Rajinikanth அவர்கள் நூலை பெற்றுக்கொண்டார். முன்னதாக அமைச்சர் udhayanidhi Stalin அவர்கள் வரவேற்புரையாற்றினார். பின்னர் மூத்த பத்திரிகையாளர் என் ராம், தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் ஆகியோர் நூல் குறித்து பேசினர். இந்த நிகழ்வில் மூத்த அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், திமுகவினர் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். அப்போது இந்த நிகழ்ச்சியில் நடிகர் Rajinikanth அவர்கள் பேசுகையில், உலகத்திலேயே இதுவரை யாரும் கொண்டாடாத வகையில் கலைஞர் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டுள்ளது என்றும், கலைஞரின் நூற்றாண்டு விழாவை திமுகவினர் கொண்டாடியது போல் எந்த அரசியல் தலைவருக்கும் இப்படி விழாவை யாரும் கொண்டாடியிருக்க மாட்டார்கள் என்றும் கொண்டாடவும் முடியாது என்றும் பேசினார். மேலும் திமுக தலைவராக பொறுப்பேற்ற பிறகு போட்டியிட்ட அனைத்து தேர்தல்களிலும் வெற்றி கண்டவர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்றும், அவரின் அரசியல் ஆளுமை உழைப்புதான் இந்த வெற்றிக்கு காரணம் என்றும் Rajinikanth அவர்கள் கூறினார். அதோடு பள்ளியில் புதிய மாணவர்களை சமாளிப்பது எளிது, ஆனால் பழைய மாணவர்களை சமாளிப்பது கஷ்டம் என்றும், திமுகவில் ஏகப்பட்ட பழையவர்கள் இருக்கிறார்கள், சும்மா ஃபெயிலாகிவிட்ட மாணவர்கள் அல்ல, பயங்கரமாக ரேங்க் எடுத்து அசத்திய பழைய மாணவர்கள் அவர்கள் என்றும், கலைஞர் கருணாநிதியுடன் இருந்த மூத்த அமைச்சர்களை சமாளிப்பது கடினம், அதிலும் குறிப்பாக துரைமுருகன் என்று ஒரு பழைய மாணவர் இருக்கிறார், அவர் கலைஞர் கண்ணிலேயே விரலை விட்டு ஆட்டியவர் என்றும் Rajinikanth அவர்கள் பேசினார். அதன்படி அவர்களை வைத்து வேலை வாங்குவது Stalin sir hats off you என சிரித்தபடி பேசினார் Rajinikanth அவர்கள். அப்போது Rajinikanth அவர்களது இந்த பேச்சால் அரங்கம் முழுவதும் சிரிப்பலை ஏற்பட்டது. மேடையில் இருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் ரஜினியின் பேச்சை கேட்டு விழுந்து விழுந்து சிரித்தார். இதனைத் தொடர்ந்து Rajinikanth அவர்கள் பேச்சை முடித்துவிட்டு வந்தவுடன் சட்டென இருக்கையிலிருந்து எழுந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் Rajinikanth அவர்களது கையை இறுக பற்றி கொண்டு சூப்பர் என கூறி பாராட்டினார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதோடு நேற்று தினம் விழாவில் கலந்து கொள்ள வந்த நடிகர் Rajinikanth அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்தார். அவருடன் தொடர்ந்து பல்வேறு விஷயங்கள் குறித்து உரையாடியபடியே அமர்ந்திருந்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மேலும் நிகழ்ச்சி முடிந்து செல்லும் போதும் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தமைக்காக Rajinikanth அவர்கள் கையை பற்றி கொண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நன்றி தெரிவித்தார். எவ்வளவு பெரிய உயரிய இடத்தில் உயரிய பதவிகளில் இருந்தாலும் எப்பொழுதும் கர்வமும் செருக்கும் தொழிலுமின்றி அனைவரையும் மதித்து அவர்களுக்குரிய மரியாதை கொடுத்து செயல்பட்டு வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.